நடந்து வந்து இந்த சைல்வான் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இவங்க சைல்வான் வந்து அப்படியே ஸ்டட்டுக்கு மேலால போய் பார்க்கலாமா, திறந்துருக்கோன்னு போய் பார்க்குறதுக்கு தான் போகிறோம். இந்த அயன்காங் இப்படி என்று போட்டிருக்கடா, இதால் போச்சு
இது என்ன கிளைன் வானா?
கிளைன் பானியா சின்ன பிள்ளைகளுக்கு. இது வந்து ஹவுஸ் இந்த என்னென்ன இதில் போய் பார்க்கலாம்னு போட்டிருக்கு, பார்ப்போமா. அயன்காங் லெட்ஸ் அதாவது கடைசி வரை, கடைசி இந்த இது 5:45 வரையும் போகும். 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி 5:45 வரையும் போகுது. ப்ரைஸ் வந்து ஒரு வக்ஸ்னா 9 ரூபா 50 சம் போய் வர்றதுக்கு பரவாயில்லன்னு. இதான் அயன்காங் பாருங்க. நாங்கள் போகிறோம். நாங்கள் இதில் வார ஒன்றில் ஏறுவோம். ஏறி போகிறோம் பாருங்க. எப்படி இப்படித்தான் வருது. இந்த இதில் ஒன்று ரெடியாக நிற்கிது போகிறதுக்கு. ஸோ முழுக்க பனராமா முழுக்க அப்படியே பார்க்கலாம் ஸ்டார்ட். இப்படி தான் ஆக்களை ஏறுறது பாருங்க. இது ஒரு கல்யாண வீட்டு இது ஒன்று நிற்கணும் இதுக்குள்ள. இப்படித்தான் போகுது பாருங்க. கல்யாண வீட்டு பேர் ஒன்று இதில் பொந்தி இருக்கு. போலீஸ் சண்டை அடிச்சிருக்கு. Thank you thank you. நாங்கள் அந்த போலீஸ் சண்டை அடித்த வாகனத்தில் ஏறிட்டோம். ஓகே, இதில் என்ன விசேஷம்னு சொன்னால் முதல் பே பண்ண தேவையில்லை. நாங்கள் முள்ளுக்கு ஏறி போயிட்டு நாங்கள் போய் ஒரு இடத்துல இறங்கி அங்கே பே பண்ணிட்டு தான் வந்து மற்ற இதில் மாறணுமோ போல இருக்குது. நான் முதல் பே பண்ண தேவைன்னு போட்டிருக்கிறோம். இதில் திறந்துருக்கு, பரவாயில்லையா? எங்களுக்கு முன்னுக்கு இருக்கிறது வந்து ஒரு கல்யாணம் முடித்த ஒரு புது தம்பதிகள். அவைய வந்து இந்த இதை போயினோம். இந்த இதுக்கு தம்பதிகளாக இருக்கணும். அவைக்கு வடிவாக நாங்கள் படங்கள் எடுத்து ஆக்களை கடுப்பேற்றக்கூடாது. நான் சும்மா உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்காண்டி எடுத்து காட்டுறேன். கல்யாண உடுப்போடியாகவே இருக்கிறா. ஓகே, இப்போ அவன் இது போகுது முன்னுக்கு. அவன் ஸ்டார்ட் பண்ணி போய் கொண்டிருக்கு. இப்படி தான் எங்கடையும் போவோம். ஆனால் எங்கடைய ஒருத்தரம் எடுக்கல. அது நாங்களே தான் நாங்களே எடுத்துக்கொள்ளணும். பாருங்க அப்படி போகுதுன்னு சொல்லி அப்படியே மேலே ஏறி பேருந்து அப்படியே இறங்கும். இதில் இங்கே சிவப்பு பச்சை ரெண்டெல்லாம் இருக்குது. இதில் ஒன்றும் எழுதி போடல தானே, அப்படி அப்படி இருக்கணும் மாட்டேன். சரி, சிகரெட் மட்டும் கொடுக்க அவனாண்டு போட்டிருக்கிறாங்க.
ஆனா Essen trinken verboten போட்டிருக்கு. அப்ப அவங்க என்னது குடிக்கிறாங்க?
இது அவங்களுக்கு ஸ்பெஷல், கல்யாணம் பிடிச்ச தம்பதிகளோடைய ஸ்பெஷல். இதை நம்பி நாங்கள் ஏறி இருக்கிறோம். இது விழுந்தா அம்மா சோறு எங்கே போகுதப்பா. இங்கே பாருங்க, கீழே எப்படி சாப்பிட்றாங்கள தெரியுது. அவன் என்ன சாப்பிட்றான்னு சுப்பு சாப்பிட்றா. ஆமா சோறு என்ன செய்யறது, இவ்வளோ உயரம் போகுது. இங்க பாருங்க,
பயமா இருக்கு எனக்கு.
சரி பயப்படத்தா இல்லை. பாருங்க, மேலே போகிறோம் மேலே போகிறோம் மேலே போகிறோம், நல்லா மேலே போயிட்டு பார்த்தீங்களா இங்கால ஸ்டார்ட் இப்படி தெரியுது, கேளின் முழுக்க தெரியுது. பார்த்தீங்களா இந்த ஹார்பர் தெரியுது, அங்கால கட்டடங்கள் தெரியுது. இங்கால அந்த இடத்துல போய் கொண்டிருக்கிறோம்.
இந்த ஒலிம்பி நின்று எடுக்கிற வீடியோ.
இல்லைங்களா? அப்படியே பொழும்பி நின்று எடுப்போம். பார்த்தீங்களா பக்கத்தில் ஒன்று போகுது. அப்படியே அந்த இது தெரியுது, கீழே கார்டன் தாரா தெரிஞ்சுது. பக்கத்தில் ரோட்டு. இங்கே பார்த்தீங்களா ஹார்பர் தெரியுது. ஹார்பர் பெரிய கப்பல் எல்லாம் நிற்கிது. ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கு. அங்காலேயும் ஒரு பிரிட்ஜ் இருக்குடா, பெரிய பிரிட்ஜ். பார்த்தீங்களா இப்போ இதில் இருக்கக்குள்ள தெரியுது த்ரோன ஷாட் மாதிரி. மாசூர் அங்கே பாருங்க எப்படி கார் போகிற பாதைகள் தெரியுதுன்னு சொல்லி. இங்கே இருந்து அப்படியே கேள்னர் தொம் தெரியுது, அந்த சர்ச், நாங்கள் போன சர்ச்சு, இந்த பிரிட்ஜ் தெரியுது. ஸோ பார்த்தீங்களா இந்த சீனை எவ்வளோ வடிவாக இருக்குது. ஓ எவ்வளோ தூரம் போகுது. வா, இப்படி சுவிஸ்லேயும் செய்யணும்ப்பா.
அங்க மேல பகுதியெல்லாம் இருக்கு, சிட்டிக்குள்ளே வந்து இல்ல.
ஆனால் இந்த சூரி செய்யறதுக்கு இப்படி இருந்தவங்க பார்த்தீங்களா அப்படி இருக்கு. இங்கே கார் எல்லாம் போகுது. பார்த்தீங்களா எப்படி வடிவாக இருக்கு இந்த கார், ஃப்ளைட்டில் போன மாதிரி.
இங்கால ஹார்பர் கப்பல் எல்லாம் போகுது. கப்பல் போய்கொண்டிருக்கிறது அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. ஆனால் அது வருது, ஒன்று வருது அங்கேருந்து கப்பல் பாருங்க, நல்லா இருக்கு. திருப்பி வரக்குள்ள எடுப்பாங்க உங்களை. கீழே கடல் பார்த்தீங்களா, நல்லா இருக்கு. இந்த பக்கத்தில் இன்னொன்று போயினோம், எங்கே போகுதுன்னு தான் தெரியல. போயிட்டு திருப்பி டேர்ன் பண்ணும்.
இங்க பாருங்க, ஒரு ஷிப் ஒன்று வருது பின்னுக்கு.
இங்கே இதில் ஒரு ஷிப் ஒன்று வருது.
இங்க இங்க.
இதில் தொம், இந்த கேள்னர் தொம் அப்படியே தெரியுது. அந்த பிரிட்ஜ், நாங்கள் ஏறி நடந்த பிரிட்ஜ் அதுவும் தெரியுது.
ம்.
இந்த கதவுல சாய எனக்கு பயம், தச்செல்லாம் திறந்தோண்டா. இங்கே இதில் ஷிப் ஒன்று வருது பாருங்க. அங்காலேயும் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கு, நல்லா இருக்கு என்ன?
ம்.
ஓகே, இப்போ பதிய போகுது. இப்போ இந்த இதோட அப்படியே பதியுது. ஓ பதியுது. கீழே ஆக்கள் இருக்கணும். இந்த இதுக்கெல்லாம் போயிட்டு இன்னும் பே பண்ணல. பாப்போம் அங்கே பே பண்ணுறேன்னு சொல்லி ஏன் தான் பில் பண்ணுவாங்க.
நாங்க சுருக்கா போவோம்.
ஆ
சுருக்கா திரும்பி போவோம். அதில் கேட்பாங்க தானே, அப்ப என்னன்னு சொல்லணும்.
அப்படியே போகிறோம். அங்கால இன்னொரு ஃபேமிலி போகுது. அதுங்களா? வா, வந்தாச்சு வந்தாச்சு வந்தாச்சு. இந்த கல்யாண பேர் என்ன அப்படியே நிற்கணும், கல்யாண பொம்பளை. ஓகே, நாங்கள் இப்போ திருப்பி ஏறிட்டோம். ஏறி மாறி திருப்பி வாரம். எங்கடா காசு என்ன சொல்கிறான்னு சொன்னால் 9 ரூபா 50 சென்ட் அப்படிதான். இந்த அப்படியே Köln dom City அப்படியே தெரியுது பாருங்க. தொம் தான் சொல்கிறது, எல்லாம் தெரியுது அப்படியே முழுக்க இதுவும் தெரியுது.
பாருங்க, அப்படியே நான் என்ன எங்கால்ட்ட எங்கால பாருங்க அப்படி இருக்குன்னு. சும்மா. So hi, good evening Köln. Hi Köln. So கேர்லினில் முக்கியமான ஒரு இடத்தை நாங்கள் இன்றைக்கு பார்த்துருக்குறோம். எங்களுக்காண்டி சூரியமும் ஒதுக்கிது. ஆனால் பயங்கர புக் இதுக்குள்ள இருக்கிறது. அப்படி இருந்தும் பார்க்கணுமென்ற ஆர்வத்தில் பார்க்குறோம். அந்த ஸ்டார்ட் அப்படியே கீழே தெரியுது. டிராஃபிக் தொடங்கிடுது கீழே, பயங்கர டிராஃபிக். பாருங்க கார்கள் போய் கொண்டிருக்கு. ஆனால் அது வந்த இடத்துல தான் திருப்பி நாங்கள் போகணுன்றதுக்காண்டி இதெல்லாம் வந்து நாங்கள் இப்போ திருப்பி போகிறோம். அதுங்க அந்த பான் சைல் பான்னு சொல்கிறது டச்சில் இந்த இது கேபிள் அப்படியே தெரியுது பாருங்க, இதுக்கெல்லாம் தான் ஓடுது. அம்மா சோறு இப்போ திறந்தா என்ன நிலைமை? இங்கே இதில் பீச் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பீச் இருக்குது, அதில் வடிவான பீச் இருக்குது. நான் இப்போ தான் பார்க்குறேன். இங்கே சன பிள்ளைகள் இருந்து விளையாடுது பீச்சில். சூப்பர். கேளுங்க பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு சொல்ல. இது 5:45 வரையும் தான் இருக்கும். வாராக்கள் அலர்டாக இருந்தவங்க 5:45க்குள்ளே இன்னும் விடிய தொடங்கி 10 மணிக்கு தொடங்கி 5:45 வரையும் போட்டிருக்கு. இதெல்லாம் நடந்து வந்து நாங்கள் இந்த பாதையால் நல்லா இருக்குது. என்ன இது முக்கியமாக பார்த்தது எங்களுக்கு சந்தோஷம். அதான் கேள்வியை பொறுத்தவரையில் என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்டார்ட் சிட்டி உண்டு. சாப்பாடு வகையை பொறுத்தவரையில் எல்லா விதமான சாப்பாடும் இருக்குது. நல்லா சாப்பிடலாம், என்ஜாய் பண்ணலாம். அப்படியான இதுகளெல்லாம் செய்யலாம். அங்கே எவ்வளோ சர்ச்சுகள், ஞாபகம் சர்ச்சுகள் இருக்குது. சர்ச்சுகள் விசிட் பண்ணுறதுக்கும் இங்கே கேளுல இங்கே இதில் சுற்றி வரவே பாருங்க. நான் கண்ணை தெரிஞ்ச 1 2 3 4 5 இங்கால 6 7 7 8 9 9 9 10 11 12 12 சர்ச்சுக்கு வரையும் இப்படியே கண்ணுக்கு மட்டுமே தெரியுது இதை சுற்றி. அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ சர்ச் இங்கே இருக்குன்னு சொல்லி. இந்த இடத்துலயே 12 சர்ச் கண்ணுக்கு தெரிஞ்சால் இதை விட எவ்வளோ எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத சர்ச் எல்லாம் இங்கே இருக்கும்.
அங்கே இப்போ இந்த சைல்பான் இந்த கிரெயின் கார் ப்ரோக்ராம் எல்லாம் முடிச்சுக்கொண்டுங்க பாருங்கள் மேலே போகுது. இப்படியானவர்களாம் இருந்து நாங்கள் முடிச்சுக்கொண்டு இந்த பார்க்க தொடர்ந்து இப்படியே பார்க்கல நடந்து வேறொரு இடத்துக்கு போக போகிறோம். இந்த பார்க்கின்ற அழகே தனி அழகு. அதான் நான் திருப்பி இருக்க உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். அங்கங்கே இந்த பறவைகள் நிற்கிது. அதை விட இந்த பார்க்க சுற்றி ஒரு சின்ன ரெயின் ஒன்று ஓடுது. அந்த முதல் நான் உங்களுக்கு காட்டியிருப்பேனோ தெரியல, ஒரு சின்ன ரெயின் உண்டு. அங்கே ஃப்ளைட்டும் போகுது மேலே. ஒரு சின்ன ரயில் ஒன்று ஓடுது இந்த பார்க்க சுற்றி. மற்றது இந்த பார்க்கு வந்து நல்ல அமைதியாகவும் சுத்தமாகவும் அதை வச்சிருக்கிறாங்க. நல்ல வடிவான பார்க்கா தெரியுது. பார்த்தீங்களா இந்த சைல் கிரெயின் கார் நல்ல அழகான பார்க்கா. இந்த இவர் கொஞ்சம் பெரிய ஆளாக இருக்கிறார் பார்த்தீங்களா, பெரிய ஆளாக இருக்கிறார், உருப்படியில் பெருசாக இருக்கிறார். ஹலோ வாரியா போ. ஆளுக்கு நல்ல சாப்பாடு நல்லபடியாக சாப்பிட்டுட்டு இருக்கணும். நல்லா இறைச்சி தான் பாருங்க, இவரை உரிச்சா பொரிச்சா பாருங்க. இதில் நல்ல வடிவா தண்ணி பாயிர இடம் ஒன்று இருக்கு. ஓகே, இப்போ நாங்கள் அப்படியே அடுத்த ப்ரோக்ராமை பார்ப்போம். அங்கே இருக்கிற சுவாரஸ்யமான விஷயங்களை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இதில் ஒரு அழகான பீச் இருக்கிறதை கண்டுவிட்டோம். நல்ல வடிவான பீச் உண்டு. இந்த பீச்சையும் போய் பார்த்துட்டு போக மாட்டேது. அதையும் எங்களுக்கு அங்கே ஊரில் பீச்சாக பார்த்து பார்த்து தெரியுறாங்க. கேளனுக்கு வந்து கேளன் பீச்சை பார்க்காம போகிறது சரியில்லை, அதையும் பார்த்துருவோம். இங்கே இதில் வந்து
கிரில் பண்ணி
கிரில் பண்ணி சாப்பிடக்கூடிய மாதிரி ஏதோ செஞ்சு வச்சுருக்குறாங்க கல்லுகளை எல்லாம்.
கல்லு பார்த்தீங்களா?
மீன் பிடிக்கணுமா?
யா.
ஓகே, மீன் பிடிக்கணுமா? இந்த இதுலேருந்து அப்படியே தெரியுது கிரெயின் கார் போகிறது. அப்படியே அங்கே வரையும் போய் இந்த பிரிட்ஜை தாண்டி இந்த அப்படியே பிரிட்ஜால் வந்து திருப்பி வந்தோம் நாங்கள். கிரெயின் கார் போகுது. இதான் வந்து கேள்னர் பீச். இதுலேருந்து பார்க்க இந்த தொம் சர்ச் தெரியுது, ஹார்பர் தெரியுது, அந்த பிரிட்ஜ் தெரியுது, மேட்டது வந்து ரயில்வே ஸ்டேஷன் தெரியுது. ஓகே, இந்த இடமும் நல்ல வடிவான இடமா தெரியுது பாருங்க. இப்போ கொஞ்சம் திருப்பி வெயில் அடிக்குதானே, சூப்பர் சீனரி. இதில் என்னன்னு சொன்னால் சனம் அப்படியே கீழே நடந்து போகலாம். நான் சில சில இடங்கள்ல மைக் இல்லாமல் தான் எடுத்தேன்னா சொன்னால் எனக்கு பேட்டரி போயிடும்டா கண்டு. அப்போ எனக்கு அது தெரியாது. தேவைன்னா மைக்கெலாம் எடுத்தேன்னா ஏதோ கிளியராக இருக்குமென்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. இப்போ திருப்பி மைக் போட்டு எடுக்கிறேன். நான் இந்த காற்று கொஞ்சம் கூட, அதால் மைக் இல்லாமல் எடுத்து கொண்டு போகக்குள்ள காற்று அதில் உங்களுக்கு வாய்ஸ் வழியாக கேட்காது. இங்கே அதுலேயும் ஒரு சர்ச் இருக்குது பாருங்க, வடிவான சர்ச். இந்த இதில் தோம் சர்ச் தெரியுது. மேலே ரெயின் போகுது.
நான் உண்மையாக இந்த இடம் உண்மையாக ஒரு வித்தியாசம். இந்த இடம் நல்ல இடம் பார்த்தீங்களா, நல்லா உண்மையாக இளைப்பாறுதலுக்கு நல்ல இடம். ஓகே, நாங்கள் இப்படியே போயிட்டு எங்களுக்கு என்ன அந்த அந்த இடத்துக்கு ஒருக்கா போகணும். சன நிற்கிது அந்த இடத்துல இருக்கிற பில்டிங் ஒரு கலர்ஸில் இருக்குது, அந்த இடத்த போய் பார்க்கணுமெண்டு நாங்கள் பிளான் போட்டிருக்கிறோம். பார்ப்போம் என்ன மாதிரி போக முடியுமான்னு சொல்லி. அப்படியே இந்த இதால் அப்படியே நடந்து போவோம். ஸ்போர்ட்ஸ் செய்கிறாக்களை வலிச்சு வலிச்சு போய் நம்ம எல்லோரும் ஒரே மாதிரி வலிக்கணும், அப்போ தான் ஸ்பீடாக இருக்கும். 2 4 6 8 8 பேர். இந்த அழகான பாதை அப்படியே போகுதான், அப்படியே போய் போய் அந்த அடுத்த பிரிட்ஜ் தாண்டி போகுது. நாங்கள் அப்படியே நடந்து போகிறோம். இங்கேல பக்கம் கப்பல்கள் வருது போகுது வருது போகுது. இப்போ திருப்பி இன்னொன்று வருது. சில கப்பல்களை பார்க்கக்குள்ள சனம் ஏற்றி சுற்றுலா பயணிகளுக்கு இடங்களை காட்டுறதா தெரியுது. அந்த அது மாதிரி வெள்ளை கலர் கப்பல்கள். ஆனால் இப்படி இருக்கிற கப்பல்கள் நான் நினைக்கிறேன் ஏதோ சாமான் ஏற்றி பறிக்கிறது போல தான் இருக்குது. வேறு வேறு நாட்டு ஃப்ளாக்களும் போட்டு வருது. எங்கே போகுது எங்கே வருதுன்னு ஒரு இதுன்னு தெரியலை. இங்கே இதில் 2 பேர் போய் வலிச்சு கொண்டீங்க. இது உங்களுக்கு நல்லா இருக்குமே.
ஆனா அந்த தண்ணி சொன்னா அழுத்தம்
அவன் எதிர்நீச்சலுக்கு இல்லை போய் நம்ம இப்போ பார்க்கக்குள்ள எப்படி தெரியுதுன்றதுக்காண்டி தான் இப்போ இங்கே இருந்தும் ஒரு காணொளி எடுக்கிறேன்னு பாருங்க. இங்கே இது பார்க்கக்குள்ளேயும் அப்படியே ரெயின் போகிறது தெரியுது, பிரிட்ஜ் தெரியுது, கப்பல்கள் தெரியுது, இந்த நாங்கள் போன சர்ச் தெரியுது. இங்கே பக்கத்தில் இன்னொரு சர்ச் இருக்குது. இங்கேலேயும் ஒரு பிரிட்ஜ் இருக்குது, அதை தள்ளியும் பிரிட்ஜ் இருக்குது. அப்படி அங்கால பிரிட்ஜாகவே இருக்குது. பிரிட்ஜுகளை தாராளமாக தான் கட்டியிருக்கிறாங்க. அங்கால போகிறேன்னு சொன்னால் இந்த சனத்தொகையில் நிச்சயமாக பிரிட்ஜுகள் தேவை. அடிக்கடி இப்போ போலீஸுன்ற சத்தங்களும் கேட்குது. நாங்கள் கேள்விப்பட்ட மாதிரி சனிக்கிழமை இங்கே ஒரு ஃபெஸ்ட் ஒன்று நடக்க போதாம். வெடி கொளுத்துகிற ஃபெஸ்ட் உண்டு, கேள்னர் ஃபெஸ்ட்டுன்னு சொல்கிறது. ஃபெஸ்ட்டுன்னு சொன்னால் பார்ட்டி, ஃபெஸ்டிவல், அதுதான் ஃபெஸ்ட்டுன்னு சொல்கிறது. அப்போ நிச்சயமாக வேறு வேறு இடங்கள்ல இருந்து சிட்டிகளில் இருந்து இங்கால சனம் வரும். இங்கே இந்த வீட்டு ஒரு வித்தியாசமாக இருக்கேன்டா. இந்த வீடு இந்த கூரையெல்லாம் ஒரு வித்தியாசமான கூரையாக இருக்குது. முன்னுக்கு ஒரு கண்ணாடி ப்ளாக் ஒன்று இருக்குது வித்தியாசமாக. அப்படியே இந்த இடம் வந்து சனம் வந்து இருந்து குடிச்சு என்ஜாய் பண்ண நல்ல ஒரு இடமா செஞ்சுக்கிறாங்க. ஆட்கள் வந்து உண்மையாக இருக்கிறதுக்காண்டே இது செஞ்சிருக்கு. என்ன இந்த படிக்கட்டு மாதிரி இங்கே நல்ல வடிவாக இருக்கு இந்த இடம். அந்த படிக்கட்டு மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. இந்த சனம் வந்து இருந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி. ஏன்னா ஓகே, நாங்கள் இப்போ ஒவ்வொரு நாட்டில் ஒவ்வொரு நாட்டு ஃப்ளாக்கோட ஒவ்வொரு கப்பல் போனதை காட்டுறாங்க. இப்போ வர்றது வந்து சுவிஸ் ஃப்ளாக்கோட ஒன்று வருது. அதிசயமாக இருக்குது. அதில் போகிற கப்பல் வந்து குப்பை ஏற்றி கொண்டு போகுது. ஏன் இவங்க இந்த குப்பையை ஏற்றி கொண்டு போகிறாங்கன்னு நான் கண்டா விளக்கம் சொல்ல முடியாது இருக்குது. குப்பை மாதிரி தான் இருக்குது இங்கேருந்து பார்க்க. இப்படி ஏற்கனவே ஒன்றோ ரெண்டு பார்த்து நாங்கள். இந்த கப்பல் இந்த சுவிஸ் ஃப்ளாக்கை பாருங்க, பாருங்களேன். சுவிஸ் ஃப்ளாக்கோட ஒரு கப்பல் போகிறது. கேஸ் டிரான்ஸ்போர்ட்டா? அதுக்கும் இந்த சுவிஸ் ஃப்ளாக்குக்கும் என்ன ஏதோ ஒரு காரணம் இல்லாமல் போட மாட்டான். அங்கே எங்கே நிற்கிறோம்ன்ற எங்களுக்கு இதாக இருக்குங்க. அதில் ஒரு அரண்மனை மாதிரி ஒன்று தெரியுது. மற்றது கப்பல் ஒன்று போகுது. அதுக்கு அங்கால நல்ல ஒரு பில்டிங் ஒன்று இருக்குது. இந்த பிரிட்ஜை பாருங்க, இன்னொரு பிரிட்ஜ் ஒன்று. ஸோ என்ன இப்போ கப்பலோட்டம் கூடவா இருக்கு. இது பிரான்ஸ், இது பிரான்ஸ் கொடி போட்டிருக்கு.
யா.
இந்தா பிரான்ஸ் கொடி பாருங்க, பார்த்தீங்களே. அங்கே இவ்வளோ ஒரு பெரிய இடம் இதில் விளையாடுறதுக்காண்டி விட்டுருக்குறாங்க. சனம் வந்து இதில் அந்த ஸ்கேட்டிங் பண்ணுறதுக்கும் வாலிபால் விளையாடுறதுக்கும் வாழ்க்கையை என்ஜாய் பண்ணுறதுக்கு ஸ்போர்ட்ஸ் செய்கிறது. இங்கே பாருங்க, இங்கால ஜோக்கிங் ரெண்டு பேர், அங்கே ஒருத்தர் போகிறா, இங்கே ஒருத்தர் போகிறார். எப்படி இந்த இடம் இருக்குன்னு சொல்லி நல்ல இடமா இருக்குது. சூப்பர் வடிவாக இருக்குது பார்க்கவுமே. ஒரு அழகான இடமா தெரியுது. நல்ல வடிவாக இருக்குது பார்க்க. பாருங்க, வயசு போனாங்களும் ஜோக்கிங் போயினோம். இங்கே ஒரு மேன் ஒரு ஆள் ஜோக்கிங் போகிறார். ஆட்கள் ப்ராக்டிஸ் பண்ணினோம் இந்த போட்டோடி. இங்கே அவர் ஒருத்தர் அவர் ரிக்ஸ் எல்லாம் செய்கிறார். அம்மா அவரை பாருங்க எப்படி செய்கிறாண்டு. இங்கே இங்கே அதில் நடக்கிறார். அவர் பெரிய விளையாட்டெல்லாம் காட்டுறார். இங்கால பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு ஒரு இடம் விட்டு கொடுத்துருக்கு. பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு இங்கே பாருங்க, இந்த பாஸ்கெட் பால் விளையாடுற இடத்துக்கு எவ்வளோ பெரிய இடம் கொடுத்துருக்குறாங்களா. இதுக்கும் ஒரு மனம் வேணும் தானே. இவ்வளோ பெரிய இடத்த அவங்களுக்கு பாஸ்கெட் பால் விளையாட கொடுத்துருக்கு. இந்த காத்தையும் இந்த காலநிலையும் எப்படி என்ஜாய் பண்ணலாம் பாருங்களேன். பாஸ்கெட் பால் விளையாடினோம். இதுலேயும் பாஸ்கெட் பால் விளையாடுறதுக்கு ரெண்டு ஒரு மேட்ச் நடக்கிறதுக்கான இடம் இருக்குது. இங்கால வந்து பாஸ்கெட் பால் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கும் ஒரு இடம் கொடுத்துருக்கு. அழகாக இருக்குது அந்த காட்சி. அப்போ நான் 7 மண்டா எடுப்போம்னு பார்த்தா அதுக்குள்ளே போகிறாங்க போல இருக்கு. இங்கே பாருங்க, சின்ன சின்ன உக்கட்டி car.
Thank you for watching my video.